ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல சாஃப்டான பஞ்சு போல் இட்லி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் அரிசி உளுந்து அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக இட்லி வந்து எப்படி செய்யறதுன்னு தாங்க காமிச்சிருக்கேன். ஒரு சில டைம் நம்ம வந்து மாவு அரைக்க கஷ்டமாக இருக்கும், இல்லைன்னா வந்து அரைக்கிறதுக்கு மறந்துடுவோம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இட்லி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த இட்லி செய்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் போல் தாங்க ஆகும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த இன்ஸ்டன்ட் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இன்ஸ்டன்ட் இட்லி செய்கிறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் போல் அவல் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் அவல் வந்து அளந்திருக்கேன். இதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ அவலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ எந்த கப்பில் அவல் வந்து நம்ம எடுத்திருந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் போல் தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. புளிச்ச தயிராக இருந்தாலும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தயிர் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ அவலோட தயிர் வந்து சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். அவலும் தயிரும் ஊறி வரக்குள்ள நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒன் தேர்ட் கப் அளவுக்கு நிலக்கடலை வந்து சேர்த்துக்கிறேங்க. நாலு மிளகா காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாதிரி இருக்கிற மிளகா வந்து எடுத்திருக்கேங்க. நல்லா செவந்த பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வரமிளகா கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கலருக்காக இந்த மாதிரி நல்லா செவப்பாக இருக்கிற மிளகா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து நிலக்கடலையையும் பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இதோடவே சின்னதாக ஒரு துண்டு புளி வந்து சேர்த்துக்கலாங்க. புளி இந்த சைஸில் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச பொட்டுக்கடலை நிலக்கடலை எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம சட்னியை தாளிக்கிறக்காக தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தாளிப்பை சட்னியில் வந்து சேர்த்துக்கலாங்க.
நல்லா சூப்பரான நிலக்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம பண்ண போகிற இட்லிக்கும் நார்மலான இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம சேர்த்துருந்த அவலும் தயிரும் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு கப் போல் வெள்ளை ரவை வந்து எடுத்திருக்கேங்க. நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் தான் ஒரு கப் போல் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். நான் நார்மலாக இருக்கிற வெள்ளை ரவை தான் எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், ரவையை சேர்த்து ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை இந்த பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ ரவையை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டேன், இருக்கட்டும். அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற போட்டிருந்த அவளையும் தயிரையும் நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். அவலும் தயிரும் பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அவளையும் தயிரையும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது லைட்டாக ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து லைட்டாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைச்சிக்கணும். இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். அவல் சேர்த்துருக்கறனால நம்மளுக்கு இந்த மாதிரி தான் அரை விட்டு வரும். நமக்கு இட்லி மாவு மாதிரி ரொம்ப வந்து நைஸாக இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அவளையும் தயிரையும் ரவையோடவே சேர்த்துக்கலாம். ரவையோடையே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். ரவையோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நான் ரவையோட சேர்த்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுலேயே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மாவு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு மாதிரி நல்லா கெட்டியான மாவாக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அளவான தண்ணி ஊற்றி நல்லா இட்லி மாவு மாதிரி நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜார் அலசி ஒரு ஒரு கப் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். நம்மளுக்கு ரவை நல்லா ஊறி வரட்டும். இப்போ நான் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். இப்போ நமக்கு ரவையும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா இட்லி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சால்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து இட்லி செய்கிறனால நான் இன்னைக்கு ஈனோ வந்து ஒரு பேக்கெட் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா புசு புசுன்னு வர்றதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்ககிட்ட ஈனோ இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பேக்கிங் சோடா, குக்கிங் சோடா கூட ஒரு டீஸ்பூன் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஈனோ சேர்த்துட்டு ஒரு முழு பேக்கெட்டையுமே ஆட் பண்ணிட்டேங்க. ஃப்ளேவர் இல்லாத பேக்கெட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு முழு பேக்கெட்டையும் சேர்த்துட்டு இதுலேயே ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஆக்டிவேட் ஆகும். இப்போ பாருங்கள், ஈனோவோட நம்ம வந்து லெமன் சேர்த்த உடனே நல்லா வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நல்லா நுர நுறையா வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஃபுல்லாக மாவோட கலந்து விட்டுக்கலாம். ஈனோ சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம இட்லி வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் நான் துணி போட்டு தான் வந்து இட்லி அவிக்க போகிறேன். இப்போ இட்லி தட்டில் இட்லி துணி போட்டுட்டேங்க. இப்போ நம்ம மாவை வந்து ஊற்றிக்கலாம். நல்லா ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதான், இட்லி தட்டில் நான் வந்து மாவு வந்து ஊற்றிட்டேங்க. நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு ஒரு ஒன்றரை அடசல் போல் இட்லி கிடச்சிதுங்க. மொத்தமாக எனக்கு ஒரு பதினேழு இட்லி பக்கமே கிடச்சிது. இப்போ நான் இட்லி தட்டில் இட்லி வந்து ஊற்றிட்டேங்க. நம்ம இட்லி சட்டிக்குள்ளே வச்சுக்கலாம். இட்லி சட்டியில் தண்ணி வச்சு நல்லா சூடுபடுத்திக்கணும். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம இட்லி தட்டே உள்ளே வந்து வைக்கணும். இப்போ இட்லி தட்டை வச்சு நல்லா மூடிட்டேங்க. நல்லா ஆவி வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வந்து இட்லி வெந்துடும். இப்போ பாருங்க, நல்லா நல்லா வந்து ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இட்லி வந்து வெந்துருச்சு. வெளியே எடுத்துக்கலாங்க. லைட்டாக குத்தி பார்த்தீங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் வரணும். எனக்கு வந்து இட்லி நல்லா வெந்துருச்சு, அதனால நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம் இட்லியை. இப்போ பாருங்கள், இட்லி துணியிலேருந்து எவ்வளோ அழகாக ஒட்டாமல் நம்மளுக்கு இட்லி வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்குன்னு. நம்ம நார்மலாக அரிசி உளுந்து மாவில் செய்கிற மாதிரியே இட்லி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அவ்வளோதான், நல்லா சாஃப்டான இன்ஸ்டன்ட் இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு அரைக்க டைம் இல்லாதப்போ இல்லைன்னா ரொம்ப எமர்ஜென்சி டைமில் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் இட்லியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இன்ஸ்டன்ட் இட்லியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான நிலக்கடலை சட்னியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சட்னியை நார்மலான இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நம்மளோட இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் நிலக்கடலை சட்னியையும் இன்ஸ்டன்ட் இட்லியையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.